அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் 6ஆம் தேதி புகழ்பெற்ற தென்னிந்திய திரைப்பட நடிகை சாவித்ரி வெள்ளிக்கிழமை பிறந்த நாள். நடிகையர் திலகம், நாட்டிய பேரொளி, நாட்டிய பேரொளி வந்து பத்மினி, நடிகையர் திலகம் என போற்றப்பட்ட புகழ்பெற்ற தென்னிந்திய திரைப்பட நடிகை மற்றும் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் சாவித்திரியோட பிறந்த தினம் இன்று. அன்றைய மதராஸ் மாகாணத்தின் குண்டூர் மாவட்டம் சிறாவூரில், தற்போது ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிறது, அங்கே பிறந்திருக்கிறாங்க இந்த அம்மா. குண்டூர்லேருந்து ஒரு மணி நேரம் விஜயவாடாவுக்கு ஆகும். அங்கே தான் நான் இன்னைக்கு இருக்கிறேன். 1935ஆம் ஆண்டு பிறந்தார் இந்த அம்மையார் சாவித்திரி. 6 மாத குழந்தையாக இருந்த பொழுது தந்தையை இழந்தார். உள்ளூரில் உள்ள கஸ்தூரிபா உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். சிஸ்தா பூர்ணய்யா சாஸ்திரிகளிடம் இசை, நடனம் பயின்றார். குழந்தை நட்சத்திரமாக விஜயவாடாவில் மேடைகளில் தோன்றி நடித்தார். பக்கத்து ஊரில் என்.டி. ராமாராவ் நடத்திய நாடக கம்பெனியில் நடித்தார். பின்னர் சொந்தமாக நவபாரத நாட்டிய மண்டலி என்ற நாடக கம்பெனியை தொடங்கினார். இவரது ஆத்ம வஞ்சனா நாடகம் பெரும் வரவேற்பு பெற்றது. 1949-ல் அக்னி பரீட்சா என்ற படத்தில் முக்கிய வேடத்தில் நடிக்கும் வாய்ப்பு தேடி வந்தது. அப்போது இவருக்கு வயது 14. முதிர்ச்சியான அந்த வேடத்துக்கு பொருத்தமாக இருக்க மாட்டார் என்று கூறி நிராகரிக்கப்பட்டார். பிறகு சம்சாரம் என்ற படத்துக்கு தேர்வானார். அதிக ரீடேக் வாங்கியதால் முக்கிய வேடத்திலிருந்து நீக்கப்பட்டு துணை வேடம் கொடுக்கப்பட்டது. பாதாள பைரவி திரைப்படத்தில் 1951-ல் நடனமாடினார். பெல்லி சேசி சூடு என்ற திரைப்படத்தில் இரண்டாவது நாயகியாக இவர் நடித்தது முக்கிய திருப்பு முனையாக அமைந்தது. அதில் இவரது நடிப்பும் வசன பாவங்களும் பல இயக்குநர்களின் கவனத்தை ஈர்த்தது. தேவதாசு திரைப்படத்தில் சிறப்பாக நடித்து பாராட்டுக்களை பெற்றவர் தெலுங்கு திரையுலகின் முன்னணி கதாநாயகி என்ற அந்தஸ்துக்கு உயர்ந்தார். தெலுங்குல தொடர்ந்து சந்திரஹாரம், அர்தாங்கை, மிஸ்ஸம்மா, டோங்கா ராமுடு, மாயா பஜர், ஆராதனா, ரக்த திலகம், பூஜா பாலன் என ஏராளமான தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். ஒரே நேரத்தில் தமிழ், தெலுங்கு திரைப்படங்களின் முன்னணி கதாநாயகர்களுடன் இணைந்து நடித்தார். சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ஜெமினி கணேசன் ஆகியோருடன் நடித்திருக்கிறார்.
மனம்போல் மாங்கல்யம் திரைப்படத்தில் நடித்த பொழுது ஜெமினி கணேசனை திருமணம் செய்து கொண்டார். 1950களின் மத்தியிலும் 60களிலும் தமிழ், தெலுங்கு திரைப்படங்களில் பல்வேறு வேடங்களில் சிறப்பாக நடித்து முன்னணி கதாநாயகியாக வலம் வந்தார். ஒரு சில இந்தி திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார் இந்த அம்மையார். களத்தூர் கண்ணம்மா, இதுதான் கமலஹாசனுக்கு முதல் படம். சின்ன பையனாக இருப்பான். அப்படி அம்மாவும் நீயே அப்பாவும் நீயேன்னு ஒரு பாட்டு இருக்கும். களத்தூர் கண்ணம்மா, மெஸ்ஸியம்மா, திருவிளையாடல், கந்தன் கருணை, படித்தால் மட்டும் போதுமா, பரிசு, பாசமலர், பாவ மன்னிப்பு, கை கொடுத்த தெய்வம் உள்ளிட்ட திரைப்படங்கள் இவருக்கு பெயரையும் புகழையும் ஈட்டித் தந்தன. தமிழ் திரையுலகில் நடிகையர் திலகம் என்று போற்றப்பட்டார். சிவராக்கு கிலேடி என்ற தெலுங்கு திரைப்படத்தில் சிறந்த நடிகைக்கான குடியரசுத் தலைவர் விருதை 1960-ல் பெற்றார். தயாரிப்பாளர், இயக்குநராகவும் பணியாற்றியவர். தென்னிந்திய மீனாகுமாரி என்றும் அழைக்கப்பட்டார். அன்பு, பாசம், நேசம், காதல், கோபம், ஆவேசம், வீரம், நகைச்சுவை போன்ற 8க்கும் மேற்பட்ட எந்த வகையான உணர்ச்சியாக இருந்தாலும் இயல்பாகவும் தனித்துவம் வாய்ந்த திறனுடனும் வெளிப்படுத்தினார். பல்வேறு மொழிகளில் 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவரும் தனது அபார நடிப்பு திறனால் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவருமான சாவித்ரி 46 வயசுலேயே இறந்து போயிடுறாங்க 1981-ல். இன்றைக்கி மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை, ஓர் முக்கியமான பெண் ஆளுமை, புகழ்பெற்ற தென்னிந்திய திரைப்பட நடிகை சாவித்ரி அவங்களுடைய பிறந்த தினம். காலதாமதமாக காணொலி வெளியாகி இருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு முக்கியமான ஒரு நாயகியை நினைவு கூறி இன்ற நாள் நிறைவு செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.